தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உங்க வீட்டிற்கு வெளியில நிலத்தின் கீழே ஒரு பொக்கிஷம், ஒரு மண்பாண்டம், அதற்குள்ள பொக்கிஷங்கள், தங்க நாணயங்கள் இருக்குன்னா, அந்த பொக்கிஷத்தை நீங்க வெளியே எடுத்தாலும் வீடு உங்களோடதா இருந்தாலுமே அந்த பொக்கிஷம் உங்களுக்கு உரியதல்ல, அது அரசாங்கத்துக்கு உரியது அப்படின்னு நம்ம நாட்டில் ஒரு சட்டம் இருக்கு. நான் தமிழ்நாட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் அந்த சட்டம் வானத்துக்குரிய பொக்கிஷத்தை பற்றி எதுவுமே பேசலை. இந்த பதிவை கேளுங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழையை பெய்யவும், நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஆண்டவர் வசனம் என்ன சொல்லுதுன்னா, அநேக ஜாதிகள்னா தேசங்கள், அநேக தேசங்களுக்கு உங்களை கடன் கொடுக்க வைப்பார். கேட்கறதுக்கு நிறைய பேர் வேடிக்கையாக இருக்குல்ல நீ யோசிச்சாலும் அதுதான் உண்மை. ஏன்னா வானத்தில் இருக்க பொக்கிஷத்தையே ஆண்டவர் திறக்கிறாருன்னு சொல்றாரு. அப்படி என்ன வானத்துக்கு ஒரு பொக்கிஷம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, பரத்தில் இருந்து வருகிற ஞானம். அந்த ஞானத்தின் மூலமாக ஒரு பெரிய பொக்கிஷசாலை உங்களுக்காக திறந்திருக்கிறது. அந்த ஞானம்னா என்ன? நிறைய புஸ்தகங்களை படிக்கணுமா, நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளணுமா அப்படின்னா ஒரு புஸ்தகம் முக்கியம். அது பேர் தேவ வசனங்கள், தேவனுடைய வேதம். அதை படிச்சீங்கன்னா அங்கே ஒரு பொக்கிஷத்தை, ஞானத்தை பற்றி சொல்லியிருக்காரு பரிசுத்த ஆவியானவர். அது உங்களுக்கு அருளப்பட்டால் சகல சத்தியத்திலையும் நடத்துவார், சகல நன்மையினாலும் உங்கள் வாழ்க்கையை திருப்தியாக்குவார், சகல ஆசீர்வாதத்தினால உங்கள் வாழ்க்கையை நிரப்புவார். அநேகருக்கு நீங்கள் மனமிறங்கி தேசங்களுக்கு கடன் கொடுக்க வைப்பார். ஏன்னா யாக்கோபு 1:17 தான் சொல்லுது, நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த காரியமும் பரத்திலிருந்து வருதுன்னு. அதனால அந்த ஞானத்தை பொக்கிஷசாலை ஆண்டவர் திறந்து கொடுக்கும்போது, ஆண்டவர் கொடுப்பேன்னு சொன்னவர் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். உங்கள் பரிசுத்தாவியினர் வாழ்க்கையில நீங்கள் ஒரு வேளை ஏற்கனவே உங்களுக்குள்ள வந்து இறங்கினா அந்த பொக்கிஷம் உங்களுக்கு ஏற்கனவே திறந்திருக்கிறது. அவரை மட்டுப்படுத்தாதீங்க, அவரை பத்திரமா பாதுகாத்துக்குங்க. தேவன் ஆசீர்வதிப்பார்.